ஒரு அற்புதமான நிதிநிலை அறிக்கையில் நடுத்தர மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு அளித்திருக்கிறார் என்று சொன்னால் இது ஒரு அற்புதமான விஷயமாக மக்கள் பார்க்கிறார்கள். நாடெங்கும் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த 70,000 அல்லது 80,000 ரூபாய் ஒரு வருடத்திற்கு சேமிப்பு ஒவ்வொரு தனி நபரிடம் என்பது வாங்கும் சக்தியை அதிகரிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாங்கும் சக்தியை அதிகரிக்கும் பொழுது அந்த வாங்கும் சக்தி அதிகரித்தால் உற்பத்தி பெருகும், உற்பத்தி பெருகினால் வேலை வாய்ப்பு பெருகும், வேலை வாய்ப்பு பெருகும் பொழுது நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரம் உயரும் என்பது பொருளாதாரத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதில் இந்த வாங்கும் சக்தியை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான இந்த விஷயத்தை நம்முடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் செய்திருப்பது இன்றைக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு மகத்தான பொன்னான நாள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த நிதிநிலை அறிக்கையானது ஒரு மிக முக்கியமான அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு நிதிநிலை அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் மிக குறிப்பாக விக்சித் பாரத் என்று நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதாவது வளர்ச்சி அடைந்த இந்தியா தான் நம்முடைய இலக்கு. 2047 இந்தியா வளர்ச்சி அடைந்த நாடாக, மிக சிறந்த நாடாக, ஒரு வல்லரசாக, உலகத்திலேயே முதன்மையான நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரே குறிக்கோளுடன் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பயணத்தினுடைய மிக மிக முக்கியமான உள்ளடக்கிய பல்வேறு அம்சங்களில் நாம் பார்த்தோம் என்றால், முழுமையான வறுமை ஒழிப்பு, ஜீரோ பாவர்ட்டி, முழுமையான வறுமை ஒழிப்பு, அதே போல 100 விழுக்காடு தரம் வாய்ந்த கல்வி, இதை நாம் அனைவருக்கும் அளிக்க வேண்டும். அதே போல சுகாதாரம் எல்லோருக்கும் எல்லாராலும் செலுத்தக்கூடிய வகையில், எல்லோரும் தாங்கக்கூடிய வகையில் தரமான சுகாதார சிகிச்சை, அதே போல ஒரு திறன் வாய்ந்த தொழிலாளர்கள், லேபர், அந்த வேலை வாய்ப்பு, திறன் வேலை வாய்ப்பை நாம் அளிக்க வேண்டும். அதே போல பெண்கள், இந்த நாட்டினுடைய 70 விழுக்காடு பெண்கள் இருக்கக்கூடிய 70 விழுக்காடு பேர், 70% பெண்கள் நம்முடைய நாட்டில் நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கு. அதே போல உலகத்திலேயே நம்முடைய நாடு உணவு உற்பத்தியினுடைய ஒரு கூடமாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கு, அதாவது விவசாயத்தில் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த 6 மிக முக்கியமான விஷயங்கள் தான் நம்மை வளர்ச்சி அடைந்த இந்தியா என்கிற இலக்கை நோக்கி இட்டு செல்லும் என்பதன் அடிப்படையில் தான் நாம் பல்வேறு விஷயங்களை இதெல்லாம் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால், ஏழைகளை, பெண்களை, இளைஞர்களை, விவசாயிகள், ஏழைகள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள், இந்த 4 பிரிவினரையும் நாம் உயர்த்துவதன் மூலமாக மட்டுமே இந்த வளர்ச்சியடைந்த இந்தியா என்கிற நோக்கை நாம் எட்ட முடியும் என்கிற காரணத்தினால விவசாய வளர்ச்சியை அதிகப்படுத்துவது எப்படி, அதே போல கிராமப்புறங்களில் கிராம மேம்பாட்டை கொண்டு வருவது எப்படி, எல்லோரையும் ஒருங்கிணைத்து எல்லா இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு ஆக்கப்பூர்வமான சமுதாயத்தை படைத்து பொருளாதார ரீதியாக எப்படி முன்னேற்றுவது, அதே போல நம்முடைய தொழில் வளர்ச்சியை எப்படி நாம் கொண்டு செல்வது, அப்படி கொண்டு செல்லும் பொழுது சிறு குறு தொழிலாளிகளை, சிறு குறு தொழிற்சாலைகளை நாம் எப்படி ஆதரிப்பது, அதே மாதிரி வேலை வாய்ப்பின் மூலமாக நம்முடைய நாட்டின் வளர்ச்சியை எப்படி முன்னேற்றுவது, எப்படி நம்முடைய நாட்டு மக்கள் பொருளாதாரம் புதிய கண்டுபிடிப்புகளின் மூலமாக நம்முடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவது, அதே மாதிரி மின்சார தேவைகளை ஒரு தன்னிறைவு பெற்ற நாடாக நாம் எப்படி நம்மை ஆக்கிக் கொள்வது, அதே மாதிரி ஏற்றுமதியை உயர்த்துவது, அதே போல பல புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குவது, இதையெல்லாம் நாம் செய்தால் மட்டும்தான் நாம் நம்முடைய இலக்கான வறுமை ஒழிப்பு, அதே மாதிரி கல்வி, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய முடியும். இது இரண்டாவது படி. மூன்றாவதாக இந்த வளர்ச்சியை நோக்கி நாம் எப்படி செல்ல முடியும் என்று பார்க்கும் பொழுது ஒரு 4 மிக முக்கியமான விஷயங்களை இன்றைய நிதிநிலை அறிக்கையில் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்முடைய நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறார். இதில் குறிப்பாக பார்த்தோம்னா விவசாயம், அதே போல சிறு குறு தொழில்கள், அதே மாதிரி முதலீடுகள், ஏற்றுமதி. விவசாயம், சிறு குறு தொழில்கள், முதலீடு, ஏற்றுமதி, இவை இருந்தால் மட்டும்தான் இவைகளையெல்லாம் நாம் மேம்படுத்த முடியும். அதனால இதை நாம் வளர்ச்சி பாதையில எடுத்து செல்ல வேண்டும். விவசாயம், ஏற்றுமதி, சிறு குறு தொழில்கள், தொழிற்சாலைகள், முதலீடுகள். அதே மாதிரி பல சீர்திருத்தங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். நம்முடைய பல செக்டார்ல, பிரிவுகளில் இருக்கக்கூடிய பல துறைகளில் இருக்கக்கூடிய பல சீர்திருத்தங்களை நாம் உருவாக்க வேண்டும். எல்லோரையும் ஒருங்கிணைத்து அழைத்து செல்ல வேண்டும். இதெல்லாம் ஒரு முக்கிய இலக்காக வளர்ச்சி அடைந்த இந்தியா என்கிற ஒரு இலக்கை நாம் எட்ட வேண்டும் என்பது. அதனால தான் இந்த நிதிநிலை அறிக்கையானது குறிப்பாக வரி விதிப்பு, அதே போல மின்சாரத்துறை, அதே மாதிரி அர்பன் டெவலப்மெண்ட், அதாவது நகர் மேம்பாடு, அதாவது நகரங்களை எப்படி மேம்படுத்துதல். நகரங்களை மேம்படுத்துவது என்பது அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பொருளாதாரத்தை நாம் முன்னேற்றி வேலை வாய்ப்பினை அதிகரித்து உற்பத்தியை பெருக்கி ஒரு மிக சிறந்த ஒரு பொருளாதார நாடாக நாம் ஆவதற்குண்டான வழி, அதே மாதிரி மைனிங், சுரங்கம், நம்முடைய இயற்கை வளங்களை நாம் எப்படி பயன்படுத்துவது என்பது, அதே மாதிரி நிதித்துறை, அதன் பிறகு பல்வேறு நம்முடைய கட்டமைப்புகளை எப்படி நாம் சீரமைப்பது என்பது போன்ற பல்வேறு விஷயங்கள். இதில் குறிப்பாக முதல்ல நாம் சொன்னது போல விவசாயத்துறையில் இந்த நிதிநிலை அறிக்கையானது மிக மிக சிறப்பான பல்வேறு விஷயங்களை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். பல திட்டங்கள், குறிப்பாக கிராமப்புறங்களை மேம்படுத்துவது எப்படி என்று பார்க்கும் பொழுது நாம் இப்போ நான் முழுமையாக பட்ஜெட்டை சொல்கிறது பொழுது தமிழ்நாட்டிற்கு இப்படி எப்படியெல்லாம் இது பயன்பட போகிறது என்பதை இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம். இதில் குறிப்பாக விவசாயத்துறையில் சமையல் எண்ணெய், இந்த சமையல் எண்ணெய் எப்படி எடிபிள் ஆயில்ஸ் எப்படி கொண்டு வருவோம்னு சொன்னால், இதில் துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சிகப்பு பருப்பு போன்ற பல்வேறு பருப்பு வகைகளை நாம் எப்படி பயிரிடுவது, அதன் மூலம், ஏனென்றால் அதிகமாக நாம் இறக்குமதி செய்கிறோம். இதையெல்லாம் இங்கேயே உற்பத்தி செய்து நாம் அது ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு வளர வேண்டும். அதற்காக பல்வேறு தொலைநோக்கு கொண்ட பல்வேறு விஷயங்களை, பல்வேறு திட்டங்களை இந்த நம்முடைய நிதிநிலை அறிக்கையில் நம்ம நஃபெட் மற்றும் NCCF என்கிற நம்முடைய விவசாய கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக மிக சிறந்த முறையில் திட்டங்களை தீட்டியிருக்கு. இதனால் தமிழ்நாடு மிக சிறந்த அளவில் பருப்பு உற்பத்தியிலையும் நாம் மிக அதிகமாக நம்முடைய விவசாயத்தில் வளரப்போகிறோம். அதே மாதிரி பல்வேறு விதைகள், பல்வேறு அந்த நம்ம சாகுபடிக்கு உண்டான அந்த உற்பத்தியை பெருக்குவதற்கான பல்வேறு திட்டங்கள் இதில் பார்த்தோம் என்றால் விவசாயிகளுக்கான காப்பீடு, விவசாயிகளுக்கான கடன் அட்டை கிரெடிட் கார்டு 5 லட்சம் ரூபாய் வரை, 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகப்படுத்தியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 7.7 கோடி விவசாயிகளுக்கு நாடு முழுவதும் கொடுக்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டும் இதுவரையில் 46 லட்சத்திற்கும் அதிகமானோர் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த விவசாய கௌரவ நிதியின் மூலமாகவும் பயனடைந்து கொண்டிருக்கின்றனர். அந்த விவசாயிகளுக்கு கடன் அட்டையின் மூலமாகவும் நாம் மிக சிறந்த அளவில் நாம் இந்த கடன் அட்டையை நாம் கொடுக்கிறோம். அதே மாதிரி பருத்தி உற்பத்தியில் எப்படி நாம் பருத்தி உற்பத்தியை பெருக்குவது, இதையெல்லாம் நாம் ஏன் சொல்கிறோம் என்றால், இந்தியா உலகத்திலேயே மீன் உற்பத்தியில் அதே மாதிரி ஏற்றுமதியிலும் நாம் அதிக இடத்துல இருக்கிறோம். மீனவர்கள் என்று சொன்னாலே இன்றைக்கு 2 மாநிலங்கள் தான், ஒன்று குஜராத், இன்னொன்று தமிழ்நாடு.